ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நம்முடைய மணி பர்ஸில் பணம் சேராமல் இருப்பதற்கு இந்த பொருட்கள் தான் காரணம். இந்த பொருட்களை நம்முடைய ஹேண்ட்பேக்லேயும் சரி மணி பர்ஸ்லையும் சரி தப்பி தவறி கூட வைக்கக்கூடாது. பணம் செலவாகி கொண்டே இருக்கும். அந்த பொருட்கள் என்னென்ன, எந்தெந்த பொருட்கள் இருக்கக்கூடாது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்ம கிட்ட என்னதான் பணம் வந்துக்கிட்டே இருந்தாலும் செலவு எப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்மக்கிட்ட வைத்திருக்கக்கூடிய சில பொருட்களை நம்ம சரியாக நம்ம அதை முறையாக பயன்படுத்தணும்னா நமக்கு நல்லது நடக்கும், நம்மக்கிட்ட அதிர்ஷ்டம் வரும், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்றது நம்பப்படுது. முக்கியமாக சில பொருட்கள் நம்மக்கிட்ட இருந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும், இதனால் பணம் அதிகமாக செலவாகும் அப்படின்றதும் நம்பிக்கை. அது நம்மக்கிட்ட வருகின்ற பணத்தை தடுப்பதோட தொடர்ந்து செலவுகளை அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படியாகப்பட்ட பொருட்கள் என்னென்ன, நீங்கள் ஹேண்ட்பேக் வச்சுருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மணி பர்ஸில் வைக்கக்கூடாத சில பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பொருட்களை வைக்காதீங்க. எந்த காரியத்தை செய்வதற்கும் முன்பாக சாஸ்திர முறைகள் அப்படின்னு இருக்குது, நம்முடைய சமய முறைகள் அப்படின்னு இருக்குது. இந்த முறைகள் படி நம்ம செய்யும் பொழுது அதற்கு பலன்கள், முழு பலன்களும் கிடைக்கும், அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி தான் நம்ம சில வழிமுறைகளை பின்பற்றினால் பிரச்சனைகளை வர்றதுலேருந்து தடுக்கலாம், தடைகள் ஏதாவது இருந்தால் அதையும் தடுக்கலாம் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமாக நம்ம தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய, நீங்கள் வேலைக்கு செல்கின்ற பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹேண்ட்பேக் பர்ஸு பயன்படுத்துவீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, பணம் வைப்பதற்குன்னு சில பொருட்களை வச்சுருப்பீங்கல்ல, அதில் இந்த பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது. அதை சரியாக நீங்கள் கையாளணும் அப்படின்றத தான் நான் இப்போ சொல்கிறேன். நாம் பணம் வைக்கக்கூடிய மணி பர்ஸ் அப்படின்றது செல்வத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும், அது நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும். அதனால் நேர்மறை ஆற்றல்கள் கொண்ட பொருட்களை மட்டுமே அந்த பர்ஸில் வச்சுருக்கணும். சில பொருட்களை கண்டிப்பாக பர்ஸில் வைக்கக்கூடாது. இதனால் பர்ஸில் பணம் தங்காமல் செலவாகிக்கிட்டே இருக்கும். அப்படி பர்ஸில் கண்டிப்பாக வைக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாமே இந்த பதிவை நீங்கள் பார்த்த உடனேயே உங்கள் பர்ஸை போய் பாருங்கள். இந்த பொருட்கள் எல்லாமே இருந்ததுன்னா உடனடியாக அதை தூக்கி போட்டுடுங்க. கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கட்டும். சரி, பர்ஸில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? முதலாவதாக நம்ம பர்ஸில் ஏதாவது ஒரு கடன் வாங்கிய ரசீது வச்சுருப்போம், இல்லை கடன் வாங்குனதுக்கு தொடர்பான ஏதாவது ஒரு பேப்பர் இருக்கும். நம்ம ஏடிஎம்மில் போய் நம்ம பணம் எடுக்கிறோம்ல, அந்த ரசீது வச்சுருப்போம். இந்த மாதிரி ரசீது எல்லாமே நீங்கள் வைக்காதீங்க. இப்படி பர்ஸில் வச்சிங்கன்னா அது கடன் வாங்குவதற்கு உண்டான சூழலை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பர்ஸில் மருந்து சீட்டு, மாத்திரை ரசீது இது எல்லாம் தேவைப்பட்டால் போய் வாங்கிட்டு உடனே அந்த ரசீதை எந்த இடத்துல வைக்கணுமோ எடுத்து வச்சிருங்க. இல்லை அது தேவையே இல்லைன்னா அதை தூக்கி போட்டுடுங்க. இப்படி அதை தொடர்ந்து நம்ம பர்ஸில் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா இது நோய் தொடர்பான பிரச்சனைகளை அதிகரித்து கொண்டே இருக்கும். அது போய் வாங்கணும் வாங்கணும்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இல்லை நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். மூணாவது, பர்ஸில் யாருக்கும் நீங்கள் உங்களுடைய பிரியமானவர்களுடைய புகைப்படத்தை வைக்கின்ற பழக்கம் இருக்கும். அப்படி அந்த படம் நீங்கள் பர்ஸில் வச்சுருப்பீங்கல்ல, அந்த படமானது கிழிந்து போய் கசங்கி போய் இல்லைன்னா அது ஒரு மாதிரி நஞ்சு போய் இருந்ததுன்னா அதை பர்ஸில் வைக்காதீங்க, உடனடியாக அப்புறப்படுத்திடுங்க. நல்ல புகைப்படமாக எடுத்து திரும்பவும் பர்ஸில் வச்சுக்கோங்க. காரணம், இந்த மாதிரி கிழிந்த படங்கள், இந்த மாதிரி நஞ்சு போன படங்கள் எல்லாமே நீங்கள் ஒருத்தருடைய ஞாபகார்த்தமாக ஆசையாக தான் வச்சுருப்பீங்க. இதை இந்த மாதிரி நீங்கள் சரியில்லாமல் வச்சுருந்தீங்கன்னா இது எதிர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தும். அதனால் பலவிதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். நல்ல ஃபோட்டோவாக பர்ஸில் வச்சுக்கோங்க. அடுத்தது, பர்ஸில் சேஃப்டி பின்னு, ஹேர் பின்னு, சாவி இது எல்லாமே நீங்கள் வச்சுருப்பீங்கல்ல, இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை பர்ஸில் வைக்காதீங்க. அப்படி வைக்கிறதுனால பணம் வருவதை அது பாதிக்கும். இதுக்குன்னு ஒரு தனி ஹேண்ட்பேக்கோ இல்லை தனி பொருளோ போட்டு வைத்து அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. பணம் வைக்கிற இடத்துல இதை வைக்காதீங்க. பர்ஸில் வைத்திருக்கக்கூடிய அந்த ரூபாய் நோட்டுகள் கசங்காமல் கிழியாமல் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் பணம் மென்மேலும் உங்களை தேடி வரக்கூடிய அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மை அப்படின்றது இருக்கும். அதனால் செல்வ வளம் அதிகரிக்கும். நீங்கள் ஹேண்ட் பர்ஸில் வச்சுருக்கிற அந்த ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்கிற பணமானது கசங்கி போய் இல்லை ஒரு மாதிரி ஈரத்தன்மையோடு இருந்து அந்த மாதிரிலாம் சரியில்லாத முறையில் இருந்ததுன்னா பணம் நம்மளை தேடி வராது. அடுத்தது, வீட்டில் நீங்கள் பர்ஸு வச்சுருந்தீங்கன்னா பர்ஸை அலட்சியமாக வைக்கிறது, அலட்சியமாக தூக்கி போடுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. கண்ட இடத்துல வைக்கிறது அப்படிலாம் வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செய்கிறதுனால அதில் வைத்திருக்கக்கூடிய பணத்தையும் மகாலட்சுமியையும் நம்ம அவமதிப்பது போல் அர்த்தம். மகாலட்சுமியின் கோபத்திற்கும் நம்ம ஆளாகிற மாதிரி இருக்கும். அதனால் சரியான முறையில் சரியான இடத்துல வைங்க. பீரோவில் இந்த பொருட்கள் இருந்தாலும் தூக்கி போட்டுடுங்க. பழைய ரசீதுகளோ தேவையில்லாத காகிதங்களோ இருந்தால் தூக்கி போட்டுடுங்க. அதே மாதிரி பணப்பெட்டியிலையும் இந்த விஷயங்கள் இருந்தால் தூக்கி போட்டுடுங்க. அடுத்தது, மற்றவங்க கிட்ட விசிட்டிங் கார்டு வாங்கி வைங்க. அதே மாதிரி அதிக அளவிலான சாமி படங்களை வாங்கி வைக்கிறதும் சில பேர் பர்ஸில் வைப்பீங்க. ஏதாவது ஒரு துணி கடைக்கு போகிறோம், ஒரு நகை கடைக்கு போகிறோம், அங்கே சாமி படம் தருவாங்க. இந்த மாதிரி நிறைய சாமி படங்களை வாங்கி நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டே இருந்தோன்னா அது பணம் வர வழிகளை தடைபடும். எதிர்மறை ஆற்றல்களை மட்டுமே அது ஏற்படுத்தும். பர்ஸில் அது மட்டும்தான் நிறைந்து இருக்கும். இதையும் சரியாக பார்த்துக்கோங்க.
அடுத்தது, பஸ்ஸில் தேவையற்ற குப்பைகளை நீங்கள் வைக்கக்கூடாது. உதாரணமாக பஸ் டிக்கெட்டு, வேண்டாத பழைய கிழிந்த காகிதங்கள் இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஏடிஎம் பில்லு, இதனால் உங்களுக்கு வர வேண்டிய இடத்திலிருந்து கூட பணம் வராமல் தேங்கி இருக்கும். அடுத்தது, பழைய கிழிந்த சேதமடைந்த பர்ஸை தூக்கி போட்டுடுங்க. சில பேருடைய பர்ஸை பார்த்திங்கன்னா அது மிகவும் ஒரு மாதிரி கிழிந்த நிலையில் இருக்கும், நஞ்சு போயிருக்கும், இல்லைன்னா ஜிப்பு போயிருக்கும். இந்த மாதிரிலாம் சேதமடைந்த பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ இருக்கக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கி உங்களுடைய பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். முன்னேற்றம் இல்லாத ஒரு வழியை இது ஏற்படுத்தும். அதனால் சில விஷயங்களை சரியாக முறையாக நீங்கள் கையாண்டிங்கன்னா நல்ல முறையில் பணம் வரும். இது எல்லாமே நம்பிக்கை இருக்கிறவங்க பின்பற்றி பாருங்கள். இந்த பதிவு முடிந்த உடனேயே உடனடியாக உங்களுடைய ஹேண்ட்பேக் எப்படி இருக்குது, உங்களுடைய பர்ஸு எப்படி இருக்குது அப்படின்றது சரி பாருங்கள். நீங்கள் பணம் வைக்கிற இடம் எப்படி இருக்குது அப்படின்றது சரி பாருங்கள். நேரத்தை ஒதுக்கி சில விஷயங்களை நம்ம சரியாக செய்யும் பொழுது நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், பண வரவு ஏற்படும், பண தடைகள் இருந்தால் நீங்கும், நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட்டில் பணம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். theiveega ennangal இன்ஸ்டாகிராம் பேஜை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.